சிவகாசியிலேருந்து ஒரு பேஷண்ட் வந்திருந்தார். ரொம்ப வயிறு வீங்கி எதுவுமே சாப்பிட முடியாமல் சிவியர் வாமிட்டிங்கில் இருக்கார். ஸோ அவருக்கு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா pancreatitis, கணைய தாபிதம். நம்மள நிறைய பேருக்கு இந்த கணையத்தை பற்றி நிறைய பேர் மறந்துட்டாங்கன்னே சொல்லலாம். போதிய அளவு விழிப்புணர்வு இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம கணையத்தோட செயல்கள், அதில் என்னென்ன பிரச்சனைலாம் வருது, அதை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். கணையம் அப்படிங்கிறது முன் சிறுகுடலில் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு. இதோட பணிகள் அப்படின்னு பார்த்தா டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நிறைய என்சைம்ஸை செக்ரேட் பண்ணுது. Pancreatic amylase, pancreatic lipase, protease இந்த மாதிரி உள்ள என்சைம்ஸ் எல்லாம் செக்ரேட் பண்ணுது. இதில் தான் ஐலட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான்ஸ் பார்ட் இருக்குது. அதுலேருந்து தான் நமக்கு இன்றைக்கி முக்கியமாக பேசக்கூடிய இன்சுலின் செக்ரேட் ஆகுது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ பேங்க்ரியாஸ்னு எடுத்துட்டால் நிறைய பேர் இன்சுலின், சுகர் இதெல்லாம் கோரிலேட் பண்ணுவாங்க. ஆனால் பேங்க்ரியாட்டிட்டிஸ்னு ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறத யாரும் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. முக்கியமாக பேங்க்ரியாஸில் வரக்கூடியது pancreatic_stone, கல் வரலாம், pancreatitis கணைய தாபிதம் வரலாம், பேங்க்ரியாட்டிக் ஃபெயிலியர், இதுதான் முக்கியமான பிரச்சனையாக வரும். இதில் pancreatitis அதிகமாக ஃபாஸ்ட் ஃபுட்டு, ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வரும். கேல் பிளாடரில் ஸ்டோன் இருந்தாலும் வரும். ஸோ நம்ம கணையத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா முதல்ல செய்ய வேண்டியது ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி பேட் ஹேபிட் இருக்கக்கூடாது, போதிய அளவு தூக்கம் இருக்கணும். அடுத்ததாக ஃபாஸ்ட் ஃபுட் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட் நம்ம உடம்புக்கு பல விதமான பிரச்சனையை கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. நிறைய யங்கேஜில் வெளியே சாப்பிட்டுட்டே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு இருக்கவங்களுக்கு pancreatitis காமனாக வருது. முன்னாடியெல்லாம் ஜாண்டிஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த பேங்க்ரியாட்டிட்டிஸும் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம அதில் ஒரு விழிப்புணர்வு வச்சு அதை தடுக்கணும். ஸோ இது வந்தது அப்படின்னா பேங்க்ரியாஸாக நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு சிம்டம் நமக்கு வலி. மைல்டாக வலி ஆரம்பித்து ஆரம்பித்து வலி கூடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு சாப்பிட்டா வாமிட் ஆகுது. இந்த மாதிரி உள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம என்ன அப்படின்னு பார்த்துடணும். இதையும் அவங்க ட்ரிங்க்ஸினால் உள்ளது அப்படின்னு சொல்லி அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா சிவியர் ஆகும். சிவியர் ஆகும்போது எதுவுமே சாப்பிட முடியாது. அப்போ ஃபீவர் ஆரம்பிக்கும். இதெல்லாம் நடக்கக்குள்ள அவங்களோட வயிறே வீங்கிருது. இந்த மாதிரி கண்டிஷனில் தான் அவர் வந்தார். நம்ம ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டு டென் டேஸ் இதை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணும்போதே அவருக்கு சிம்டம்ஸ் எல்லாமே குறையுது. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிறைய நினச்சிட்டு இருப்பாங்க இதில் கணையம் மட்டும்தான் பாதிக்கப்படுது அப்படின்னா, கணையத்தில் பிடிச்சதுன்னா அதோட கோப்பாட்டனான கல்லீரல் அதுலேயும் அதில் இம்பேக்ட் இருக்கும். அதே மாதிரி மண்ணீரலில் இருக்கும். இது எல்லாமே நமக்கு இன்டர் கனெக்டடாக இருக்கக்கூடிய ஆர்கன். ஸோ இங்கே இன்ஃபெக்ஷன் ஆகும்போது போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் இதெல்லாம் கூடி நம்ம வயிறு நீர் கோத்துக்கிட்டே வரும். ஸோ இந்த எல்லா உறுப்புகளுக்கும் இதோட தாபிதம் கண்டிப்பாக பரவும். அதனால தான் நீங்கள் அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு லிவரில் பிரச்சனை, ஸ்ப்ளீனில் இருக்குது. ஸோ எல்லா இதுவுமே சேர்ந்து அவருக்கு காம்ப்ளிகேஷன் கூடிக்கிட்டே வருது. அதனால தான் பேங்க்ரியாட்டிட்டிஸை வந்து ரொம்ப உடனே சரி பண்ணிடணும். அவங்களுக்கு நிறைய மாடர்ன் சயின்ஸில் எக்கச்சக்கமாக ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் இதை நம்ம எளிமையாக சரி பண்ணலாம்.
நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நம்ம கிரிட்டிக்கலாக உள்ள கேஸ் எல்லாம் சித்த மருத்துவத்தில் பார்க்க முடியாது அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படி கிடையாது. நம்ம ப்ராப்பராக அவங்களுக்குள்ள டயக்னோசிஸ் எல்லாம் பார்த்து, சித்த மருத்துவத்தில் உள்ள டயக்னோசிஸ்லாம் பார்த்து நம்ம கொடுக்கும்போது நவீன மருத்துவத்தில் அவங்க ஒரு டயக்னோசிஸ் வச்சுருப்பாங்க, என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் எலிவேட் ஆகிருக்கு, இதெல்லாம் குறைஞ்சி தான் நார்மல் அப்படிங்கிறத நம்ம ரிசல்ட்டாக கொடுத்துடலாம். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வரும்போது இருக்க ரிப்போர்ட், அதுக்கப்புறம் உள்ள report, scan report as well as blood report, இது எல்லாமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். பொதுவாக மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது, நவீன மருத்துவர்கள் எல்லாமே சித்த மருத்துவத்துக்கு எதிரானவங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. இங்கே பார்க்க போனால் நான் சொன்ன அந்த கேஸில் கூட அவர் வேலை பார்க்கக்கூட அந்த ஓனரோட பொண்ணு ஒரு நவீன மருத்துவர். அவர் என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல இதுக்கு வந்து வேறு ட்ரீட்மெண்ட் சிவகாசியிலே நவீன மருத்துவத்தில் கூட இங்கே சிவகாசியில் போதிய அளவு வசதி இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்கள், சென்னையில் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு நான் ஒரு லெட்டர் தரேன், அங்கே ஃபாலோ பண்ணுங்கள், அங்கே உள்ள செலவு கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருந்தன்மையாக பேசியிருக்காங்க. ஆனால் அந்த பேஷண்ட் வந்து நம்ம அங்கே ஒரு அலையிறதுக்கு ஏற்கனவே நம்ம ஃபேமிலி தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்குன்னு சொல்லி தான் அவங்க என்கிட்ட வந்தாங்க. நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், அந்த ரிசல்ட் எல்லாமே அவங்க பார்க்குறாங்க. பார்த்து அவங்களோட ப்ரெசன்ட் ஹெல்த் நல்லா இருக்குது, நம்ம ரிப்போர்ட்ஸ் கரெக்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது அவங்களே வந்து சித்த மருத்துவத்தை பாராட்டுறாங்க. ஸோ நம்மளோட ரிசல்ட்டை பார்க்கும்போது இதில் நவீன மருத்துவரும் சரி சித்த மருத்துவரும் சரி பேஷண்ட்டுக்கு நல்லது பண்ணுறதா இருக்காங்க தவிர யாரையும் குறை சொல்கிறது இல்லை. நம்ம கரெக்டான வழியில் போனோம் அப்படின்னா அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். சித்தர்களுடைய மருத்துவத்துக்கு கண்டிப்பாக மருத்துவம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சோம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். ஸோ ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ப்ராப்பரான ஒரு சித்த மருத்துவத்தை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் நல்லா தான் இருக்கும். இந்த பேஷண்ட்டோட ப்ரெசன்ட் கண்டிஷன் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ தீபாவளி டைம், அவருக்கு லீவ் கூட இல்லாமல் வேலை பார்த்துட்ருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு பெருமை இல்லை, இது சித்த மருத்துவத்துக்கும் நம்முடைய தமிழ் மருத்துவத்துக்கும் கிடைத்த ஒரு பெரிய ஒரு சாதனையை நான் பார்த்துக்கிறேன். ஸோ கணையம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.